ஏன் மாமா இங்கே நிற்கிறோம்?
வீடு கட்டி நிக்கலான்னு பார்த்தா முடியல, அதனால தான் வீடு கட்டுற செங்கல் மேல நிக்கிறோம். அதை விடு. பண்ணியா?
பண்ண.
நல்லா பண்ணியா?
சூப்பராக பண்ண.
டேய் வெண்ண, நீ நல்லா பண்ணியா இல்லையான்றதை நான் பார்த்தா தானடா சொல்ல முடியும்.
அடுத்த வாட்டி பண்ண சொல்ல நான் உன்னை கூட்டு போகிறேன்.
எவ்வளோ நாளா பண்ண?
6 மாதம் பண்ண.
யார் யாரை பண்ண?
குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் பண்ண.
எப்படி எல்லாம் பண்ண?
எப்படி தோணுச்சோ அப்படிலாம் பண்ண.
அப்புறம் எப்படி அவன் சாமியாட்ட வருவான்?
ஐயோ விட்டுருமாமா, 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 விட்டுருமாமா.
எப்படி வருவான்? எப்படி வருவான்? எப்படி வருவான்? எப்படி வருவான்? எப்படி வருவான்?
உண்மையை சொல்லிடுறேன் மாமா. அவங்க பாண்டி பண்ண சொல்ல பார்த்துட்டாரு மாமா.
அவன் பார்க்கும்போது ஏன்டா பண்ண? திரும்ப திரும்ப டபுள் மீனிங்ல பேசு. மரியாதையா நடந்தது சொல்லு.
அடிக்காத மாமா, உண்மையை சொல்லிடுறேன் மாமா.
யாருடா நீ?
ஏய், என்னம்மா என்னம்மா பிரச்சனை?
டேய், யாருன்னே தெரியலடா, இங்க வந்து முறைச்சிட்டு இருக்கிறான். கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறான்.
ஏய், யாரா இவன்?
அண்ணே, இவன் தானே நம்ம வீட்டு முன்னாடி நின்று என்ன முறைச்சு முறைச்சு பார்ப்பானே.
அப்படியா?
பண்ண மாட்டேங்கிறானே.
சரி இரு. ஏய், யாரா நீ? ஏய், யாரா நீ? வாடா.
அவங்க பொண்டாட்டி பயமுறுத்தும் பார்த்துட்டாரு மாமா. என்னை போட்டு என்ன அடிச்சுட்டாரு மாமா. அதான் உண்மையில சொல்லிட்டேன் மாமா.
நீ எதுக்கு உதவ மாட்டேடா?
என்ன மன்னிச்சிரு மாமா.
உன்னை போய் நான் கூட வச்சு போய் தொலைடா, எங்கேயாவது போய் தொலைடா, போ, போயிடு.
அடிக்காத மாமா, அடிக்காத மாமா.
ஐயோ, இவனை அமுச்சிட்டுமே. ஏத்தி விடும்போது கூட இருந்தா இப்ப இறங்கறதுக்கு என்ன பண்றது? என்னை வந்து இறக்கி விட்டு போடா.
டேய் டேய், என்னடா இங்க வந்து தனியா நிக்கிற?
மா, வாழ்க்கையே எனக்கு ரொம்ப வெறுத்து போச்சுமா.
டேய், என்னடா இப்படியெல்லாம் பேசுற?
பின்ன என்னம்மா, எவ்வளவு சந்தோஷமா இருந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சுமா. மது வேற இப்படி ஆயிட்டா. அக்கா மாமா யாருமே வீட்டில் இருக்கிறது இல்ல. வேலைக்கு போனா கூட முழுசா கான்சென்ட்ரேஷன் பண்ணவே முடியலம்மா. எனக்கு ஒரே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குமா.
டேய், கண்டதெல்லாம் நினச்சி மனசை போட்டு குழப்பிக்காதடா. சாமியார் என்ன சொல்லியிருக்காரு? இன்னைக்கு ஒரு நாள் அவகாசம் கேட்டிருக்காருல்ல, கண்டிப்பா நம்ம குடும்பத்தை காப்பாத்துவாருடா.
எங்கண்ணா கிளம்பிட்டீங்க?
ஐயா சாமிகளா, என்ன ஆள விடுங்கப்பா, நான் சாக விரும்பல. அந்த அளவுக்கு ஒருத்தர பாடி இது இல்லை.
அண்ணா என்ன சொல்றீங்கன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
உனக்கு புரியாதுப்பா. இந்த சாமியார் இந்த அளவுக்கு என்ன புலம்ப விட்டுட்டானையா. இப்படியே நான் இங்கிருந்து மெதுவா எஸ்கேப் ஆயிடுறேன்.
அண்ணா வாங்கண்ணா, சாமியார் கூப்பிடுறாருண்ணா.
கூப்பிட்டாரா? ஐயோ, நான் வெளியில போயிட்டேன்னு சொல்லிடு, நான் இப்படியே எஸ்கேப் ஆயிடுறேன்.
அண்ணா வாங்கண்ணா, அண்ணா வாங்கண்ணா, சாமி கூப்பிடுறாரு வாங்கண்ணா.
யோ வானாயா, யோ நான் தான் வேணான்னு சொல்றேனையா.
அண்ணா வாங்கண்ணா, அண்ணா வாங்கண்ணா.
ஐயோ, அவன் விட்டாலும் நீ விட மாட்டே.
பாத்தீங்களா புது பேக்க ஊருக்கு கிளம்பிட்டேன்.
டேய், என்னடா திடீர்னு ஊருக்கு கிளம்புறாங்கிற?
ஐயோ சாமி, பேய் இருக்கிற வீட்டெல்லாம் என்னால இருக்க முடியாது சாமி. நான் சாகிறதுக்கு தயாரா இல்லை.
டேய்,
டேய், சாமியார் தான் சொல்லியிருக்காருல்ல, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லு.
ம்
பேசாம இருடா, உள்ள போடா.
அம்மா கையெழுத்து கும்பிடுறேன். இல்லை இல்லை, காலைல வேணாலும் விழுவுறேன். நான் வீட்டுக்கு வரையா புள்ள, இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகல, என்னை விட்டுடுமா.
அதான் வந்துட்டேன், உடியா என்ன.
அண்ணா வாங்கண்ணா, சாமி கூப்பிடுறாரு, நில்லுங்கண்ணா.
சாம்பிராணியை பூரா இப்படி கொட்டி கொட்டியே தீர்த்துருவான் பொழுகுதே.
நான் சொல்றத தெளிவா கேட்டுக்கோங்க. இந்த பானைக்குள்ள ஒரு ஆத்மா போட்டு தருவேன், அதை பத்திரமா சொன்ன இடத்துல அதை புதைச்சிருங்க.
ஏற்கனவே ஒரு தடவை பானையை கொடுத்தா மறுபடியும் நம்ம கிட்ட பானையை கொடுத்து கோத்து விட்டானே.
சொன்ன இடத்துல இந்த பானைய புதைச்சிருங்க.
மறுபடியும் பானையா?
சூரிய மறையதுக்குள்ள சந்திரன் வந்துட்டானா உங்க உயிருக்கே ஆபத்தாயிரும். ஒருவேளை சூரிய மறையதுக்குள்ள உங்களால புதைக்க முடியலன்னா பக்கத்துல உள்ள கோயில போய் தங்கிக்கோங்க.
சாமி, வேற ஏதாவது கோயில்ல போய் தங்குறத விட நாங்க ரெண்டு பேரும் இந்த கோயில்லயே தங்கிறோமே.
ஏய், சொல்றது மட்டும் கேளு. கோயில தங்கினாதான் அந்த ஆத்மா உங்களை ஒண்ணும் பண்ணாது. அடுத்த நாள் காலையில இதை புதைச்சிருங்க.
ஐயா, ஏற்கனவே நான் பீதியில இருக்கிறேன், இவன் வேற குண்டை தூக்கி போடுறாரு.
திரும்பவும் சொல்றேன், சாமியார் நம்மளை கண்டிப்பா காப்பாத்துவாரு.
ஆமா, கழட்டுவாரு.
அங்க பாரு.
அந்த சாமியார் வந்து உங்களை காப்பாத்த போறாரா? அவனோட கதி என்ன ஆகும்னு அங்க பாருங்க.
என்னடா சாப்பிட்டு வாயில ஊத்திக்கிறான்?
இந்த பானைய நான் சொன்ன மாதிரி புதைச்சிருங்க. இல்லைன்னா உங்க உயிருக்கும் ஆபத்து வந்துடும்.
ஐயோ, ஆவிகிட்ட இருந்து ஆப்பு வாங்கி நமக்கு வச்சுட்டாரு. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே. எதுக்கும் பானையை நீ எடுத்துக்க. வாடா, வா, வேகமா வா.
அண்ணா, பானையை வாங்கிக்கோங்கண்ணே.
வேணாம்பா, நீயே எடுத்துப்பா.
அந்த பானையை வாங்கிக்கோங்கண்ணே.
ஐயோ, சொன்னா கேளு, நீயே எடுத்துன்னு வாயா.
அண்ணா, பானையை வாங்கிக்கோங்கண்ணே.
அந்த சாமியார் உயிரோட இருக்கும்போது தான் நம்மளை தொல்லை கொடுத்தான்.
அண்ணா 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 அண்ணா
இப்போ மேல மேல தொல்லை கொடுக்குறானே, சீக்கிரம் வா.
அண்ணா, பயமா இருக்குண்ணா.
ஊர்ல இருக்கிற மொத்த பேய் இங்கதான் இருக்குது போல இருக்குது. காப்பாத்து காப்பாத்துடா, உன்னையும் என்னையும் காப்பாத்துற அந்த சொறிமட்ட தலையை நம்மள அம்மோன்னு விட்டுட்டு போயிட்டாருடா.
மூச்சு
சரிடா, நீ ஏன் அதெல்லாம் பாக்குற? ஐயோ, என்ன நடக்குதுன்னே புரியலையே. ஐயோ, வந்துடுறா, வந்துரு வந்துரு. நீ சொல்லிட்ட, நான் சொல்லாம வரேன். ஐயோ, மனசுக்குள்ளே வச்சுக்க. நம்ம பெரிய சாமியார் இல்லையா, அப்படி தைரியமா வந்துரு. வா வா வா. தெரியலையே. டேய், சூரியன் இருக்கும் போதே இவ்வளவு தொல்லையா இருக்குது, சூரியன் போயிடுச்சுன்னா இன்னும் எவ்வளவு தொல்லையா இருக்கும். வாடா, சீக்கிரம் போயிடலாம் வா.
அண்ணா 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 அண்ணா, முடியலண்ணா, கொஞ்சம் தண்ணி குடிச்சு வந்துடுறேண்ணே.
சரி, சீக்கிரம் போயிட்டு வா.
அண்ணா, இந்த பானையை பார்த்துக்கங்கண்ணா.
ஏய், இந்த பானையை பார்த்துக்கிறது யானையை பார்த்துக்கிறவெல்லாம் என்கிட்ட வேணாம்.
அண்ணா அண்ணா அண்ணா, கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் வந்துடுறேண்ணா.
நீ எங்க போனாலும் இதை கையில எடுத்து போ. போடா, போயிட்டு சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வந்து தொலை. ஐயையோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
அப்பா அப்பா.
அடே அடே, அங்கேயே என் கூட உட்கார்ந்து இருக்கலாமடா. தண்ணி குடிக்கிறேன்னு வந்து இப்படி தண்ணிக்குள்ள போயிட்டியடா. அந்த சாமி.
போயிட்டா, நீயும் போயிட்ட. ஏண்டா போனதான் போன, இந்த பானையும் கையோட எடுத்து போயிருக்கலாமே. இதை விட்டுட்டு போறதா இல்ல எடுத்து போறதா ஒண்ணுமே புரியலையே. சரி எடுத்துட்டு போவோம். என்ன நடக்க போதும்? அடே ஐயோ, சூரியன் மறைஞ்சு நிலா வரப்போகுது. சூரியனே மறைஞ்சிடாத, நான் போற வரைக்கும் கொஞ்சம் வெளிச்சத்தோட இரு. என்ன காப்பாத்து, என்ன மட்டும் காப்பாத்து. ஐயோ முடியலையே. வராத வராத, உனக்கு என்ன இந்த பானை தானே வேணும், இந்த வாங்கிக்க. ஐயோ இத புதைக்கலன்னா அந்த சாமியார் சொன்ன மாதிரி ஆயிடுமே. ஐயோ ஐயோ ஐயோ, என்னை காப்பாத்த இங்க யாருமே இல்லையா? பரிசாது வாங்கியிருப்பேன். அப்பா, இந்த பேய்க்கு மூச்சு வாங்காதா? எனக்கு மூச்சு வாங்குதே.
முருகா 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 முருகா.
சாமி நில்லுங்க, என்னை காப்பாத்துங்க சாமி, என்னை காப்பாத்துங்க. இதோ வந்துடுறேன் சாமி, சாமி சாமி சாமி.
என்ன சாமி சொல்றீங்க? நீங்களே ஒரு சாமியாச்சே.
நீங்க தான் இப்படி, நீங்க தான் உண்மையான சாமி. என்ன ஒரு ஆவி துரத்தின்னு வருது சாமி.
ஆவியா? ஏன் சாமி பயப்படுறீங்க? இந்த மாலையை பிடிச்சிக்கங்க. முருகா
முருகா முருகா.
முருகன் இருக்க பயம் ஏன்? தைரியமா வாங்க சாமி.